சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று மிக
செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ரெடியாக இருங்கள். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை மாவட்டத்துடைய ஆட்சியர்கள், அதாவது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்று மிக கனமழைக்கான அலர்ட் வந்து அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா அலர்ட்டின் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை வரலாம். இது மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, மேலும் எந்தெந்த மாவட்டங்களில் நாளை உறுதியாக விடுமுறை வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். 100% நாளை விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நம்முடைய திருவள்ளூர் இந்த ஆகிய 4 மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போவே ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்கி ஒரு ஒரு இடத்துல வந்து கனமழையானது பொழிந்து கொண்டு வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கனமழை எந்த மாவட்டங்களில் பெய்யும்னா விழுப்புரம், நம்முடைய கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று இரவே பார்த்தீங்கன்னா நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்குச்சு. அதே போல் நம்முடைய டெல்டா மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா மழை பொழிவானது இருக்குது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுவை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, நம்முடைய திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், நாகை, திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்று கனமழையானது வெளுத்துவாங்கும். அதாவது ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா லேசான மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளை கட்டாயமாக 100% விடுமுறை வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. நான் ப்ரோ விடுமுறையே வரமாட்டேங்குதே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நாளை நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான உறுதியான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில்லும் இந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.